ஒரு ஊர்ல ஒரு கஞ்சன் இருந்தான். அவன் தன்னோட thangam எல்லாத்தையும் தோட்டத்துல ஒரு மரத்துக்கு அடியில ஒளிச்சு வைப்பான். ஒவ்வொரு வாரமும் போய் அதை பார்த்துட்டு வருவான். அந்த கஞ்சன் ஒவ்வொரு தடவையும் அவன் தங்கத்தை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷப்படுவா. ஆனா ஒரு காசு கூட செலவு செய்ய மாட்டான். ஆனா அந்த ஊர்ல ஒருத்தன் அந்த கஞ்சன் அடிக்கடி அந்த மரத்துக்கிட்ட போயிட்டு வரத கவனிச்சான். ஒரு ராத்திரி அந்த திருடன் சத்தமில்லாம உள்ள வந்து கஞ்சனோட thangam எல்லாத்தையும் தோண்டி எடுத்துட்டு இருட்டுல மறைஞ்சு போயிட்டான். அடுத்த நாள் அந்த கஞ்சன் தன்னோட தங்கத்தை பார்க்க வந்தா. ஆனா அங்க வெறும் பள்ளம்தான் இருந்துச்சு. அவன் தலைய பிச்சுக்கிட்டு சத்தமா அழுதான். உடனே அக்கம்பக்கத்தினர் கவலையோடும் ஆர்வத்தோடும் கூடிட்டாங்க. அந்த கஞ்சன் எப்படி அவன் தங்கத்தை சும்மா பார்த்துட்டு மட்டும் இருந்தான், ஒருபோதும் பயன்படுத்தலன்னு சொன்னது அக்கம்பக்கத்தினர் கேட்டாங்க. அவன் கஷ்டத்தை பார்த்து ஒருத்தர் பொறுமையா சொன்னாரு, நீ உன் தங்கத்தை எப்பவும் பயன்படுத்தவே இல்லன்னா இந்த பள்ளத்தை பார்க்கிறதும் அதே மாதிரிதான். payanpaduththaathaselvam பயனற்றது.